வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். தேர்தலுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக நாடு முழுவதிலும் அறுபத்தி மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக காவல்துறையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் வீதிகளில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக காவலரண்களில் மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது விசேட அதிரடிப்படையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளன. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலாவது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் ஒன்று கூடல்களை நடத்துவது மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை நாடு முழுவதிலும் ஒட்டப்பட்டுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சுவரொட்டிகளை அகற்றும் பணிகள் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிறுபோக நெல் அறுவடையில் எதிர்பார்த்த இலக்கை எட்டியுள்ளதாக விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி இந்த ஆண்டு சிறுபோக நெல் அறுவடை இரண்டு தசம் ஆறு மில்லியன் மெட்ரிக் டன்னாக அதிகரித்துள்ளது. கடந்த சிறுபோகத்தின் போது இரண்டு மில்லியன் மெட்ரிக் டன் நெல் அறுவடை செய்யப்பட்டிருந்ததாகவும் விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனிடையே கடந்த பெரும்போகத்தில் மூன்று தசம் இரண்டு மில்லியன் மெட்ரிக் டன் நெல் அறுவடை செய்யப்பட்டுள்ளது. இதன்படி இந்த வருடம் மொத்த நெல் அறுவடை ஐந்து தசம் எட்டு மில்லியன் மெட்ரிக் டன்னாக அதிகரித்துள்ளதுடனும் உற்பத்தி செய்யக்கூடிய அரிசியின் அளவு மூன்று மில்லியன் மெட்ரிக் டன் எனவும் விவசாய திணைக்களம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தேர்தல் கடமைகளுக்காக நியமன கடிதங்களை பெற்ற அனைத்து உத்தியோகத்தர்களும் பணிகளுக்கு சமூகம் அளிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். தேர்தல் தினத்தன்று குறித்த நியமன கடிதங்களை மாற்றுவதும் ரத்து செய்வதும் தண்டனைக்குரிய குற்றம் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை பெறாத வாக்காளர்கள் உரிய அஞ்சல் அலுவலகங்களிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். தேவைப்படும் பட்சத்தில் தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதள பக்கத்தில் வாக்காளர் அட்டைகளை பிரதியிறக்கம் செய்து கொள்ள முடியும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்காளர் ஒருவர் தமது வாக்கை செலுத்தியதன் பின்னர் அதனை கையடக்க தொலைபேசியில் படம் எடுத்தல், காணொலிகளை பதிவு செய்தல் மற்றும் அவற்றை சமூக ஊடகங்களில் பதிவிடுவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். அவ்வாறான செயல்பாடுகள் சட்டவிரோதம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் வாக்கை செலுத்தியதன் பின்னர் தாம் வாக்களித்த வேட்பாளரின் பெயரை வாக்களிப்பு நிலையத்திற்கு வெளியே வந்து கூறுவது தேர்தல் சட்டத்திற்கு முரணானதாகும். எனவே குறித்த விடயங்களை வாக்களிப்பு நிலையங்கள் மற்றும் வாக்கு எண்ணும் மையங்களில் தவிர்க்கப்பட வேண்டும் எனவும் அவர் அறிவித்துள்ளார். அத்துடன் வாக்களிப்பு நிலையத்தில் புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துதல் அல்லது போதைப் பொருள் பாவனையுடன் வாக்களிப்பு நிலையத்திற்கு செல்லுவது சட்டவிரோதமானது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு எதிர்வரும் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதிகளில் நாடு தழுவிய ரீதியில் அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்பட உள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் கோரிக்கைக்கு அமைய மதுபான சாலைகளை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் மதுவரி திணைக்கள ஆணையாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மியன்மாரில் உள்ள சைபர் மோசடி மையங்களுடன் தொடர்புடைய குற்ற செயல்கள் தற்பொழுது அதிகரித்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இளம் தகவல் தொழில்நுட்ப நிபுணர்களை குறிவைத்து வெளிநாடுகளில் வேலைவாய்ப்புகள் பெற்றுத் தருவதாக கூறி மனித கடத்தல்காரர்கள் குற்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட சமீபத்திய விசாரணைகள் ஒரு ஆபத்தான போக்கை வெளிப்படுத்தியுள்ளது. தாய்லாந்து போன்ற நாடுகளில் அதிக சம்பளம் பெறக்கூடிய தொழில்களை வழங்குவதாக உறுதியளித்த பின்னர் நேர்காணல் என்ற போர்வையில் துபாய் போன்ற நாடுகளுக்கு கொண்டு செல்லப்படுகிறார்கள். அங்கிருந்து அவர்கள் வலுக்கட்டாயமாக மியன்மாரில் உள்ள சைபர் மோசடி மையங்களில் பணிபுரிய வற்புறுத்தப்படுவதுடனும் உடல் ரீதியான துஷ்பிரயோகம் மற்றும் சித்திரவதைகளுக்கும் உள்ளாக்கப்படுகின்றார்கள். இவ்விடயம் தொடர்பில் தேசிய மனித கடத்தல் தடுப்பு பணிக்குழு சட்டவிரோத இடம்பெயர்வு வழிகளை பயன்படுத்துவதற்கு எதிராக கடுமையான அறிவுறுத்தல்களை விடுத்துள்ளது. இந்த நிலையில் வேலை தேடுபவர்கள் வெளிநாடுகளுக்கு சுற்றுலா விசாவில் பயணம் செய்ய வேண்டிய வாய்ப்புகளை நிராகரிக்க வேண்டும் எனவும் பாதுகாப்பு அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வடக்கு மற்றும் கிழக்கு கடற்பரப்பில் சட்டவிரோத மீன்பிடிப்பில் ஈடுபட்ட எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருகோணமலை, ஜின்னாபுரம் மற்றும் முல்லைத்தீவு கடற்பரப்பில் கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளின் போது அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைதானவர்கள் பதினேழு முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு இடைப்பட்டவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கடற்படையின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. நாடு தழுவிய ரீதியில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஏற்பட்ட வீதி விபத்துகளில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி காரைதீவு காவல் பிரிவுக்கு உட்பட்ட அம்பாறை காரைதீவு பகுதியில் ஏற்பட்ட விபத்தில் பதினான்கு வயதுடைய சிறுமி ஒருவர் உயிரிழந்துள்ளார். மாவடி பிள்ளையார் பகுதியிலிருந்து சம்மாந்துறை நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று குறித்த வீதியில் பயணித்த உந்துருளியுடன் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் உந்துருளியில் பயணித்த தந்தை மற்றும் மகள் பலத்த காயங்களுக்குள்ளான நிலையில் சம்மாந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த சிறுமி உயிரிழந்ததாக காவல்துறையின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதேவேளை வவுனியா ஓமந்தை பகுதியில் நேற்று இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதாக ஓமந்தை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஓமந்தை எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கு அருகே குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. பன்றிகொய்தகுளம் பகுதியிலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த உந்துருளி வீதியோரத்தில் துவிச்சக்கர வண்டியுடன் நின்றிருந்த ஒருவர் மீது மோதியதில் விபத்து நேர்ந்துள்ளதாகவும் ஆரம்ப கட்ட விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. விபத்தில் பலத்த காயமடைந்த இருவரும் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளன. இருப்பினும் குறித்த இருவரும் ஏற்கனவே மரணமடைந்ததாகவும் வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. விபத்தில் வவுனியா மற்றும் ஓமந்தை பகுதிகளைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய நபர் ஒருவரும் நாற்பத்தி எட்டு வயதுடைய நபர் ஒருவருமே உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் ஓமந்தை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இதேவேளை கிளிநொச்சி பிரதேசத்தில் அதிகாலை இடம்பெற்ற விபத்தில் இருபத்தி இரண்டு வயதுடைய இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி வட்டக்கச்சி வீதியில் பன்னங்கண்டை பகுதியில் குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த வீதியில் பயணித்த டிப்பர் ரக வாகனம் ஒன்று இளைஞர் மீது மோதியதில் அவர் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து தொடர்பில் கிளிநொச்சி காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டை சூழ உள்ள கடற் பிராந்தியங்களில் அதிகரித்த வேகத்தில் காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மாத்தறை முதல் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற் பிராந்தியங்களிலும், காங்கேசன்துறை முதல் மன்னார் வளைகுடா புத்தளம் வரையான கடற் பிராந்தியங்களிலும் மணித்தியாலத்திற்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். திருகோணமலை முதல் காங்கேசன்துறை வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடற் பிராந்தியங்களிலும், புத்தளம் முதல் கொழும்பு மற்றும் காலி ஊடாக மாத்தறை வரையான கரையோரத்திற்கு அப்பால் உள்ள கடற்பிராந்தியங்களிலும் மணித்தியாலத்திற்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இந்தியா கேரளா மாநிலத்தில் நீபா வைரஸ் பாதிக்கப்பட்ட இளைஞர் ஒருவர் தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞனை இவ்வாறு உயிரிழந்ததாகவும் அவருடன் நேரடி தொடர்பிலிருந்து இருபத்தி ஆறு பேர் மாஞ்சேரி மருத்துவக் கல்லூரி வைத்தியசாலையில் கண்காணிப்பில் உள்ளதாகவும் கேரளா சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. உயிரிழந்த இளைஞர் கர்நாடக மாநிலம் பெங்களூரில் உள்ள கல்லூரியில் படித்து வந்துள்ளார். அங்கு அவருடன் தொடர்பில் இருந்த யாருக்காவது இந்நோய் அறிகுறிகள் உள்ளதா என்பதனை கண்டறியுமாறு அம்மாநில சுகாதாரத்துறை இயக்குநரிடம் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நைஜீரியாவில் பெய்து வரும் கனமழையால் அங்கு முப்பது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போர்னோ மாநிலத்தில் பெரும்பாலான குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளதனால் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் செல்ல அரசு தரப்பில் போதிய வசதிகள் செய்யப்படாததால் பொதுமக்களிடம் அதிக கட்டணம் வசூலிப்பதாக தனியார் படகு உரிமையாளர்கள் மீது புகார் எழுந்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சீனாவில் இலையுதிர்கால திருவிழா களை கட்டிய போதும் அந்த நாட்டு விண்வெளி வீரர்கள் விண்ணில் ஆராய்ச்சி நிலையத்தில் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். குடும்பத்தினுடன் திருவிழாவை கொண்டாட இயலாத சூழலில் அவர்களுக்காக அனுப்பி வைக்கப்பட்ட விருப்பமான கேக், சிப்ஸ் உள்ளிட்ட சில உணவுகளை காட்டி அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். டியாங்காங் விண்வெளி நிலையத்தில் தங்கியிருந்து பல்வேறு ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டுள்ள மூன்று விண்வெளி வீரர்கள் விண்வெளியில் மனித உயிரியல் செயல்பாடுகள் தொடர்பாக ஆய்வு செய்து வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.